வணக்கம், Nanjil Prema Samayalukku உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் இன்றைக்கி கோகுலாஷ்டமி ஸ்பெஷல் வெள்ளச்சீடை செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்க்கலாம். ஒரு கப்பு பச்சரிசி, ஒரு 3/4 கப் வெல்லம், ஒரு 2 டீஸ்பூன் தேங்காய், 1 டீஸ்பூன் வெள்ளை எள்ளு, ஒரு சிட்டிகை உப்பு, நெய் 1 ஸ்பூன் நெய் தேவைக்கு, எண்ணெய் பொரிப்பதுக்கு. இப்போ நம்ம பச்சரிசியை ஊற வச்சு ஒரு 6 மணி நேரம் ஊறின பிறகு நம்ம மிக்சியில் பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பச்சரிசி நல்லா ஊறின பிறகு இதை மாதிரி ஒரு துணியில் பரத்தி நல்லா உலர்த்திடணும். நம்ம உலர்த்து நம்ம நல்லா ஈரமே இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். எள்ளை வறுத்து எடுத்துடலாம். எள்ளு பொரிஞ்சிருச்சு, இதை எடுத்துடலாம். நம்ம தேங்காவையும் கொஞ்சம் வறுத்து எடுத்துடலாம். லேசாக வறுப்பட்டால் போதும். ஏன்னா நம்ம எண்ணெயில் திரும்ப பொரித்து தான் எடுக்க போகிறோம். ஈர நயம் அரிசியில் கொஞ்சம் ஈர நயம் இருக்கணும். இப்போ நம்ம இதை பவுடர் பண்ணிக்கலாம். பொடி பண்ணிட்டேன். இப்போ நம்ம சலிச்சுக்கலாம். பாகு வச்சிடலாம். சர்க்கரையை போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு வெல்லம் கரைச்சிருச்சு. இதை நம்ம வடிகட்டிடலாம். இப்போ நம்ம வடிகட்டின வெல்லத்தை திரும்ப விட்டு நல்ல ஒரு கம்பி பதம் வரணும்.
தீயை மீடியமாகவே வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு இந்த மாதிரி கட்டி பதம் வந்துட்டு பாருங்கள். கையில் இப்படி உருட்டுற பதம் வந்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த எள்ளு தேங்காய் இதையும் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். பிஞ்சு உப்பு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவை தூவி நம்ம கிளறிக்கலாம். அந்த வெள்ளைப்பாகோட வறுத்த தேங்காய், வறுத்த எள்ளு, ஒரு ஸ்பூன் நெய், கொஞ்சம் ஒரு பிஞ்ச் உப்பு போட்டு நல்லா இது பச்சரிசி மாவு போட்டு நல்லா கலந்து கட்டியாக இப்படி பிசைஞ்சு வச்சுருக்கேன். இதை சின்ன உருண்டையில் உருட்டி எண்ணெயில் பொரிக்க வேண்டியதுதான். சர்க்கரை பாவு கொஞ்சம் கூடி கொஞ்சம் மாவு கொஞ்சம் லூஸாக இருந்தால் உங்களுக்கு கொஞ்சம் பச்சரிசி மாவு கலந்து உருட்டிக்கலாம். கோகுலாஷ்டமி ஸ்பெஷல் வெள்ளச்சீடை நான் செய்திருக்கேன். உங்களுக்கு வந்து தீயை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு போடுங்க, இல்லாட்டினா உள்ளே வேகாது, வெளியில் கருகிரும். அதனால நம்ம தீயை குறைச்சி வச்சே போடணும். எண்ணெயிலேருந்து நீங்கள் எடுக்கும்போது ப்ரௌனாட்டு இந்த பொன் கலரில் வரும், வந்த உடனே எடுங்க, கருகிடப்படாது. நீங்கள் இதை கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நம்ம சுவாமிக்கு நைவேத்தியமாக செய்யலாம். நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் கருத்தை சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.